Sindhu Bhairavi today episode. Arumugam கோவிலில் அந்த பையனை பார்த்துட்டு இவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போ தான் பைரவி கிட்ட அன்றைக்கி தப்பாக நடந்துக்கிறது அப்படின்ற மாதிரி தெரிய வரும். டே நில்லுடா அப்படின்னுவாங்க. சொல்லுங்கண்ணா என்ன விஷயம்? டே அன்றைக்கி பைரவி கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டவன் தானே நீ, அவளுடைய முந்தானி பிடிச்சி இழுத்தவன் தானே, சொல்லுடா அப்படின்றாங்க. இல்லைண்ணா நான் இல்லைன்றாங்க. டே உன்னை சும்மா விட மாட்டேன்டா, நீ தான்டா, அது யார் சொல்லிடா வந்த, சொல்லுடா அப்படின்ட்டு ஆறுமுகம் போட்டு அந்த பையனை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. கோவிலில் எல்லாருமே கூட்டம் சேர்ந்துடுவாங்க. இங்கே பைரவியும் காயத்ரி கோவிலை சுற்றிட்டு வந்து சரி போகலாம் அத்தைன்றாங்க. ஆறுமுகம் உன்னை தேடிட்டு வந்தானேம்மா வரலையா அப்படின்றாங்க. ஆ இல்லையா அத்தை வரலையே, எங்கே போயிருப்பான்னுவாங்க. கோவில் பூசாரி அம்மா ஆறுமுகம் ஒருத்தனை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காம்மா, சீக்கிரம் வாங்க. ஐயோ அப்படின்னு பதட்டமாக அன்னபூரணி கிளம்பி வராங்க. கோவப்பட்டு அங்கே இருக்கிற சூலத்தை எடுத்து ஆறுமுகம் அந்த பாயை குத்த போகவும் டி ஆறுமுகம் நிறுத்துடா அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூரணி கத்துறாங்க. என்னடா பண்ணிட்டு இருக்க கோவிலில், அவனை குத்த போகிற கோவிலில் இந்த மாதிரியான கேவலமான காரியம் பண்ணிட்டு இருக்கா, அவன் என்ன தப்பு பண்ணிட்டான்ட்டு போட்டு அடிச்சிட்டு இருக்க, சொல்லுடா அப்படின்னுவாங்க. ஆறுமுகத்தால் அந்த ஒரு விஷயம் சொல்ல முடியல. பைரவி கிட்டே இவன் அன்னைக்கு தப்பாக நடந்து பார்த்தான்னு சொன்னால் அசிங்கமாக இருக்கும்னு சொல்லாமல் மூடி மறைச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த ரவுடி சொல்லு, நீ தான் தைரியமான இல்லை சொல்லுடா அப்படின்ற மாதிரி மனசில் நினைக்கிறாங்க. போலீஸில் வந்து ஏன்ப்பா இப்படியா பண்ணிக்கிட்டு இருப்ப, என்னப்பா நடந்துட்டு இருக்கு இங்கே அப்படின்னுவாங்க. கோவிலில் போயிட்டு வெட்டு குத்துன்னு சொல்லி வந்துட்டு இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட இது இல்லையா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சார் இவன் நல்லவன் இல்லை சார், நல்லவன் இல்லைன்னா நீ பேசியிருக்கணும், அவன் என்ன தப்பு பண்ணா சொல்லு பாருவாங்க. அப்போ தான் பைரவிக்கு ஒரு விஷயம் புரிய வருது. நம்ம ஷோல்டரை இடிச்சதுக்கே வந்து இவன் இந்த அளவு கோவப்படுறானா அப்படின்ற மாதிரி டென்ஷன் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் டேய் நீ டேஷனுக்கு நடடா அப்படின்வாங்க. உடனே அந்த ரவுடி இருந்துட்டு சார் சார் பார்க்கறதுக்கு பாவமாக இருக்குது, போனால் போதுன்னு விட்டுருங்கன்னு வாங்க. டே ரஸ்கல் அப்படின்னு கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரி வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. டி ஆறுமுகம் இப்போ ஒழுங்காக சொல்ல போறியா இல்லை எதுக்குடா அவனை அடிச்சு அப்படின்னுவாங்க. அம்மா அது வந்து சொல்ல போறியா இல்லையான்றாங்க. ச்சே உன்னால என் பையன் நினச்சா அசிங்கமாக இருக்கிறான்னு பயங்கரமாக திட்டு போகிறாங்க. அத்தை நான் சொல்கிறேன் அத்தை, அவன் சொல்ல மாட்டான், கோவிலில் நாங்கள் சுற்றிட்டு இருக்கும்போது தெரியாத அவன் நினச்சிட்டான், அது சாரி கூட கேட்டுட்டான், ஆனால் அது கோவம் வச்சுட்டு தான் இவன் இப்படியெல்லாம் போய் பேசிட்டு இருக்கான் அப்படின்வாங்க. இப்படி பண்ணதுக்கு காரணம் அதுவாக தான் இருக்கணும்னு ஆறுமுகம் ஃபீல் பண்ணுறாங்க. அப்புறம் ஆறுமுகத்தை திட்டிட்டு எல்லாம் போயிடுவாங்க. அப்புறம் சிந்து சிவாக்கு பிடிச்ச மாதிரி வந்து ஆட்டுக்கறி குழம்பும் சாதமும் பண்ணியிருக்காங்க. இது இப்படி சாப்பிடணும், அந்த ஆட்டுக்கறி எப்படி சாப்பிடணுன்றதை வந்து சொல்லி கொடுக்குறாங்க. சிந்து சூப்பராக இருக்கே அப்படின்வாங்க. சிந்து சிவாக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க ஸ்னேகா. ஆனால் ஃபோனை வந்து கட் பண்ணி விடுவாங்க. 3 வருஷமாக லவ் பண்ணியிருக்க சிவா, உன்னை விட மாட்டேன், அந்த சிந்து கூட சந்தோஷமாக இருக்கியா, பிரிக்காமல் விட மாட்டேன்னுவாங்க. ஐஷு இருந்துட்டு அண்ணன் அம்மா கீழே சாப்பிட கூப்பிட்டா பசி இல்லைன்ட்டு இங்கே சாப்பிட்டுட்டு இருக்கியா, சிந்து பண்ணியிருக்கா இந்த குழம்பு சாப்பிட்டு பாரு சூப்பராக இருக்குன்னா அப்போ சாப்பிடு, ஐயோ அம்மா திட்டு நான் போகிறேனே அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அதுக்கப்புறமா சிந்து சிவாவை ரொம்ப நல்லாவே கவனிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு ஆறுமுகம் வந்தோடனே ஒரு நிமிஷம் ஆறுமுகம், நீ வேறு ஏதோ காரணத்துக்காக அவனை அடிச்சிருக்க, சொல்ல போறியா இல்லையா? இல்லைம்மா அது வந்து இப்போ சொல்லணும் அப்படின்னு கோவப்படுறாங்க. பைரவியும் அங்கே பின்னாடி நின்றுக்கிட்டு இருப்பாங்க. சொல்லுடா அம்மா. இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சொல்ல போறியா இல்லையாடான்னு சொல்லி அடிச்சிடுறாங்க. உன்னை என் பையன் சொல்ல அசிங்கமாக இருக்குது, எனக்கு பற்றி பண்ணி கொடுத்த சத்தியம் எல்லாமே அவ்வளோதானா, பைரவி உன்னை நம்பி வந்தவா, படித்தவ நீ படிக்காதவன் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டால அவளை இப்படி கஷ்டப்படுத்துறான்னு பயங்கரமாக சண்டை போடுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank.